காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நாநூற்று ஐந்து. தன்னியல்பான சாதனை முதிர்வு. எப்போது கர்மாவிலிருந்து பக்திக்கு முக்கியத்துவத்தை மாற்ற வேண்டும்? எப்போது பக்தியிலிருந்து ஞான விசாரத்துக்கு போக வேண்டும்? எதுவரை மணி அடித்து பூஜை, எப்போது தியானம், எதற்கப்புறம் தியானத்தையும் விடுவது என்றெல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. நிறைய கர்மா, அதோடு அதற்கடுத்தபடியாக பக்தி உபாசனை, கொஞ்சம் ஆத்மார்த்தமான சிந்தனை என்று பிள்ளையார் சுழி போட்டு இப்போது ஆரம்பித்து விட்டால் போதும். இப்படி பண்ணிக்கொண்டு போகிற போதே கர்ம வாசனை தேய தேய மனசின் பரிசுத்தி அதிகமாக ஆக எந்த விதமான சாதனைகளையும் அப்பியாசங்களையும் விட வேண்டுமோ அவற்றில் பிடிப்பு தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போய் எந்த விதமான சாதனாபியாசங்கள் கூட வேண்டுமோ அவற்றிலே தன்னால் ஒரு அபிருச்சி ஏற்பட்டு அவற்றிலே இயற்கையாக நாம் ஈடுபட்டு பின்பற்ற ஆரம்பித்து விடுவோம். முடிந்த முடிவான அனுபவத்துக்கு முற்பட்ட நிலையில், அதாவது ஞான மார்க்கத்தில் பிரவேசித்த பிறகு ஜீவ பிரம்ம அபேதம் பற்றி ஸ்ருதி வாக்கியங்களை சிரவணம் செய்வது, அதையே மனசிலே உருட்டிக்கொண்டு மனனமும் தியானமும் செய்வது என்பவற்றை எப்போது நிறுத்தி ஆத்ம தரிசனம் பெறுவது என்கிற கேள்விக்கு ஆச்சாரியால் சொல்கிற பதில் அடிநிலையில் கர்மானுஷ்டானம் ஆரம்பிப்பதிலிருந்தே பொருந்தும். என்ன சொல்கிறார் என்றால், நெல்லு குத்துவதை எப்போது நிறுத்த வேண்டும் என்றால் என்ன பதில் சொல்வது? எப்போது உமி நன்றாக உதிர்ந்து நெல்லிலிருந்து அரிசி வெளிவருகிறதோ அதுவரை குத்தத்தான் வேண்டும். அந்த மாதிரி ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படும் வரை சிரவணாதிகளை பண்ணிக்கொண்டேதான் இருக்க வேண்டும் என்கிறார். எந்த அனுஷ்டானத்தையுமே எப்போது நிறுத்துவது என்று கேட்காமல் அதற்கு மேலான நிலை வரும் வரை தொடர வேண்டும்.